வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Irai Madhan. மிக்க மகிழ்ச்சி. நான் எங்க ஒரு புதிய பயிற்சிக்கு போனாலும் நம்ம இறை சாதனை மார்க்க குடும்ப அன்பர்களுக்கு அந்த பயிற்சியை பற்றிய ஒரு விளக்கத்தை, தெளிவை கொடுப்பது என்னோட பழக்கமாக இருக்கு. சில நல்ல பயிற்சிகளை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு சொல்லுவேன். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் இல்லைன்னா அதை பற்றி நம்ம பேச போறதில்லை. அந்த விதத்தில் இந்த மாதம் நவம்பர் 2025 14ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்கும் ஒரு 7 நாள் Meyyunarvu Maiyam, ட்ரூ ரியலைசேஷன் சென்டர் அவங்களோட 7 நாள் மெய்யுணர்வு அனுபவ பயிற்சி முகாமிற்கு போயிருந்தேன். காஞ்சிபுரத்தில் AJS மஹாலில் அந்த நிகழ்வு நடந்தது. இந்த நிகழ்வை பற்றி நாங்கள் காஞ்சிபுரத்தில் அங்கே ஒரு 3 நாள் வகுப்பு ஏற்பாடு செய்திருந்தப்ப உமாசங்கரி அம்மா அப்படிங்கிறவங்க இந்த நிகழ்வை பற்றி எனக்கு தெரிவிச்சிருந்தாங்க. ஐயா, இந்த மாதிரி ஒரு பயிற்சி இங்கே நடந்துட்டு இருக்கு, அதில் நீங்கள் வந்து கலந்துக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு. கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு மேல் இருக்கும். அப்போ அதுக்கு போகணும் அப்படின்னு மனதில் ஒரு எண்ணம் போட்டோம். பட் அப்போது அதற்கப்புறம் நிறையா பயிற்சிகள் அவங்களுக்கு நடந்திருக்கு. அது வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. இப்போ எதேச்சியா இந்த 14ஆம் தேதி நிகழ்ச்சியை ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு 4ஆம் தேதி 5ஆம் தேதி டைமில் அம்மா அவங்க எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இருக்குங்க ஐயா, நீங்கள் வந்து கலந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டாங்க. பார்த்த உடனேயும் சரிங்கம்மா, இம்மிடியட்டாக நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்தேன். அப்போ அந்த நிகழ்வில் அட்டன் பண்ணேன். அந்த நிகழ்வு எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத இது ஒரு அனுபவ பகிர்வாக வச்சுக்கிறேன். அந்த வகுப்பை பற்றிய நீண்ட பதிவு நான் தனியாக ஒன்று பேச திட்டமிட்டிருக்கிறேன். பட்டு ஒரு ஷார்ட்டாக அந்த பயிற்சியோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு உங்ககிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னா நீங்கள் அதை உங்கள் லைஃப்பில் பயன்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்குங்கிறதுனால நான் சொல்கிறேன். அதாவது நான் மனவளக்கலை வேதாத்திரி மகரிஷி அவங்களோட பயிற்சி எடுத்து 20 ஆண்டுகள் ஆச்சு. 2005 இணைந்தேன், இப்போ 2025. இந்த 20 ஆண்டுகளாக நான் பெற்ற அறிவு, தவம், என்னுடைய வாழ்வியல் மாற்றங்கள், இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய விஷயம், சாதாரண விஷயம் அல்ல. ஏன்னா வேதாத்திரி மகரிஷி அவங்க ஒரு ஞானத்தினுடைய கடல் அப்படிதான் சொல்லணும்.
அப்ப அதற்கு முன்னாடி வாழ்க்கைனா என்னன்னே தெரியாத ஒரு சாதாரண ஒரு மனித வாழ்க்கை வாழ்ந்துட்டு துன்பப்பட்டுட்டு இருந்த ஒரு காலம். அப்ப வேதாத்திரி மகரிஷி அவங்களுக்குள்ள வரும்போது தான் நம்ம வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஐ ஓப்பனிங் அங்க நடக்குது. அதற்கப்புறம் அதுலயே ஒரு 20 ஆண்டு காலமா டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். என் கூட வர்ற நண்பர்கள் எல்லாருக்கும் இதை பத்தி தெரியும். இப்ப அந்த பயிற்சியில மகரிஷி சொல்லாத விஷயங்களே இல்லை அப்படிதான் சொல்லணும். அவ்வளவு அவ்வளவு விஷயங்களை மகரிஷி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இருந்த போதும் அதுல சில விஷயங்களை என்னால முழுசா எடுத்து வாழ்க்கைப்படுத்த முடியல. அது என்னுடைய தவறாகத்தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் நிச்சயமா. பட் அது எல்லாத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இடமாக எந்த இடம் இருந்தது அப்படின்னு பார்த்தா இந்த மெய்யுணர்வு மைய நிகழ்வை நான் நிச்சயமா சொல்லுவேன். அதற்கு முன்னாடி நான் இயற்கை வாழ்வியல் அப்படின்னு ஒரு விஷயம் போயிட்டு வந்திருந்தேன். அதை பத்தி அன்பர்கள் எல்லாருக்கும் சொல்லியிருந்தேன். அது ஒரு மிகப்பெரிய மாற்றம். அதை நான் சொல்லுவேன், என்னோட 20 ஆண்டு கால மகரிஷியோடைய பயிற்சி செய்தனுடைய புண்ணியம் தான் அந்த இயற்கை வாழ்வியல் எனக்கு அறிமுகப்படுத்துச்சுன்னு சொல்லுவேன். அந்த இயற்கை வாழ்வியல்ல நான் ஒரு 60 நாள் தொடர்ந்து வாழ்ந்த காரணத்தினால இவ்வளவு நாள் நான் செய்த தவம் எல்லாவற்றினுடைய பலன்தான் இந்த மெய்யுணர்வு மைய நிகழ்ச்சி எனக்கு கொடுத்துருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு செயலுமே அதை அடையிறதுக்கான ஒரு புண்ணியம் இல்லையா? நான் அடிக்கடி சொல்றது உண்டு, திருப்பதி நினைச்சப்பவெல்லாம் போக முடியாது, திருப்பதி போகணுங்கிறதுக்கான ஒரு புண்ணியம் என்கிட்ட ஒரு கர்மா இருந்தால் தான் நான் அங்கே போக முடியும். அது மாதிரி இந்த மெய்யுணர்வு மையத்தை பற்றிய விபரம் எனக்கு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தெரிந்த போதும், ஆனா இப்பதான் எனக்கு போறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா இவ்வளவு நாள் எனக்கு அதற்கான புண்ணியம் இல்லைன்னு நான் எடுத்துக்கிறேன். இப்ப ஏதோ மக்கள் சேவையில் இருக்கிறதுனால அந்த புண்ணியம் சேர்ந்து இன்னைக்கு நான் அந்த பயிற்சிக்கு போயிட்டு வந்திருக்கிறேன். எப்படி மகரிஷி அவங்களோட பயிற்சிக்கு முன்னாடி பின்னாடி என் வாழ்க்கையில ஒரு பெரும் மாற்றமோ, அதே போல இந்த மெய்யுணர்வு பயிற்சி மையத்திற்கு முன்னாடி பின்னாடி என் வாழ்க்கையில பெரும் மாற்றம் நடந்திருக்கு. பல விஷயங்கள் வந்து என்னை வந்து அது மாற்றி இருக்குதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இதை வந்து சிவசுவாமி ஐயா அப்படின்னு ஒருத்தவங்க தான் நடத்துறாங்க. அவங்க அவங்கள தன்னை குருன்னு சொல்லிக்கிறது இல்லை. அதில் நிறைய விஷயம் இருக்குது. சாதாரண அந்த 7 நாள் பயிற்சி அப்படிங்கிறது முதல் 5 நாட்கள் மாலையில் 5:30 நைட்டு 11, 11:30 வரைக்கும் ஒரு 6 மணி நேர வகுப்பு, 30 மணி நேரம் அதுவே 5 நாளைக்கு. அதுக்கு அடுத்த 2 நாட்கள் ஒரு 12 12 மணி நேரம், 24 மணி நேரம் வகுப்பு. கிட்டத்தட்ட 50லிருந்து 60 மணி நேர வகுப்பு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு 5 நிமிஷத்துல சுருக்கி ஷார்ட்டா சொல்றதுக்கு முயற்சி பண்றேன். பட் எவ்வளவுதான் சொன்னாலும் அந்த முழு பயிற்சியை பற்றி உங்களுக்கு சொல்ல முடியாது.
அந்த பயிற்சி அதுல ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, அது ஒரு அனுபவ பயிற்சி முகாம். அவங்க அப்படித்தான் போட்டிருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸ்டு பிராக்டிஸ். அது நம்ம நிறைய விஷயத்த தத்துவமா கேட்கிறோம், பட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதானே அந்த சேஞ்ச் நம்மளால ஃபீல் பண்ண முடியும். நம்மளோட பிராக்டிஸ்லயே நிறைய ஜீவகாந்தத்தை பத்தி பேசுவாங்க, ஆனா கைகள் அந்த காந்தத்தை வச்சு காமிப்பாங்க பாருங்க, அப்போ நமக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கும், ஓ என்னடா நமக்குள்ள ஒரு பவர் இருக்குன்னு. அந்த மாதிரி இது ஒண்ணு. ஆனா அந்த 7 நாள் பயிற்சி முழுக்க முழுக்க அனுபவ பயிற்சி தான். ஒரு விஷயத்த சொல்ல வந்தாங்கன்னா விஷயத்த சப்ஜெக்டா சொல்றது இல்லை, அதை பிராக்டிஸா பண்ண வைக்கிறாங்க. ஒரு தடவை அனுபவ அறிவுல பதிஞ்சிருச்சுன்னா அது வாழ்நாள் முழுக்க நமக்கு மறக்காது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் அந்த பயிற்சியினுடைய நான் அனுபவிச்ச முதல் பெனிஃபிட். சரிங்களா? ஏன்னா எத்தனையோ தத்துவங்களை பேசுறோம், அதுக்கப்புறம் அதை நம்ம மறந்துடுவோம். எத்தனையோ கேட்கிறோம், அதுக்கப்புறம் மறந்துடுவோம். ஆனா ஒண்ணு அனுபவத்துல வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தும். அப்படி ஒவ்வொன்னையும் நம்முடைய நிறைகள், நம்முடைய குறைகள், நாம் செய்ய வேண்டியது, நாம் செய்யக்கூடாதது, ஒவ்வொன்னையும் அனுபவம் அனுபவமா படுத்துறது வந்து அந்த பயிற்சியில மிகப்பெரிய விஷயம். அது அவங்க சிவசாமி ஐயா அவங்களுக்கு நம்ம மிகவும் கடமைப்பட்டிருக்கிற இந்த இடத்துல. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பயிற்சியை அவங்க வந்து அவ்வளவு கடினப்பட்டு அதை வந்து உருவாக்கியிருக்காங்க. அது சாதாரண விஷயம் அல்ல. அப்போ அதை வந்து நீங்க எல்லோருமே எடுத்துக்கணுங்கிற ஒரு ஆதங்கத்தில் நான் இதை வந்து சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? இரண்டாவது, ஒரு மனித வாழ்க்கையினுடைய உயிர் நாடி எதுல இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா உறவுகள்ல தான் இருக்கு. நீங்க என்னதான் காசு, பணம், சொத்து, சுகம் எல்லாமே இருந்தாலும் உறவு அப்படிங்கிற ஒரு விஷயம் சரியா அமையல அப்படின்னா இத்தனையும் கிடைச்சு பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு பாருங்க, நம்ம உலகத்துல எத்தனை குடும்பங்கள் சந்தோஷமா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணவங்க எல்லாரையுமே கூட அந்த வகுப்புல உட்கார வைங்க. 7வது நாள் முடிஞ்சு போறப்ப அத்தனை பேரும் டைவர்ஸை தூக்கி வீசிட்டு ஒன்னா போகல அப்படின்னா நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் கேட்கிறேன். நான் இவ்வளவு கான்பிடண்டா பேசுறேன்னா சும்மா பேச மாட்டேன். சரிங்களா? அதனால நான் சீரியஸா சொல்றேன், ஒவ்வொரு கணவன் மனைவியும் தம்பதியா இந்த பயிற்சியை மட்டும் எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க குடும்பத்துல வாழ்நாள் முழுக்க சண்டை வராம இருக்கிறதுக்கான அத்தனை விஷயங்களையும் அனுபவமா அவங்க பெற்றுவாங்க. இது சாதாரண விஷயம் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா நான் 20 ஆண்டு காலம் இந்த ஆன்மீக வாழ்க்கையில இருக்கிறேன். சரிங்களா? மகரிஷி சொல்லுவாங்க, குடும்ப அமைதியை இழந்து பெறுவது ஞானமே ஆயினும் அதனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
சரிங்களா? அப்ப குடும்ப அமைதியை தக்க வைக்கணும்னு மகரிஷி அவ்வளவு சொல்லியிருக்கிறாங்க. விட்டு கொடுத்து போங்க, சகித்து கொள்ளுங்க, ஏற்றுக்கொள்ளுங்க, தியாகம் பண்ணுங்க, ஏன் கற்பை தவிர எதை வேணா நீங்க விட்டு கொடுக்கலான்னு சொன்னாங்க. ஆனா எனக்கு, நான் எல்லாரையும் சொல்ல, எனக்கு அந்த பக்குவம் வரல. ஆனா இந்த ஒரு 7 நாள் பயிற்சியில எனக்கு விழுந்த அடி இருக்கே, மாற்றம், அப்படி ஒரு மாற்றம். ஏன்னா ஒரு மனுஷன் மாற்றத்தை யார் சொன்னா சரியா இருக்கும்னா, அவன் சொல்றதை விட, அவனை சுற்றி இருக்கிறவங்க சொல்றதை விட அவனோட வாழ்க்கை துணை சொன்னா சரியா இருக்கும்பாங்க. சரிங்களா? அது என்னோட ஒய்ஃபே சொன்னாங்க, என்ன இவ்வளோ மாறிட்டீங்க அப்படின்னு. சரிங்களா? நீங்க அவங்ககிட்ட கூட கேட்டு பார்க்கலாம். அப்போ என்னதான் நான் இந்த பிராக்டிஸ்ல இருந்தாலும், நான் மறுபடியும் சொல்றேன், நான் மகரிஷி குறை சொல்லல, நான் அதை சரியா பண்ணல அப்படிதான் சொல்லணும். சரிங்களா? மகரிஷி அவங்க கடைசியா என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த தற்சோதனைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. தற்சோதனை, நம்முடைய எண்ணங்களை நல்லா வச்சுக்கிறது, ஆசைகளை சீரமைத்துக்கிறது, சினத்தை தவிர்ப்பது, கவலையை ஒழிப்பது, இந்த 4 விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு அத்தனை தடவை சொல்லுவாங்க மகரிஷி. ஆனா பெரும்பாலான மக்கள் இந்த பயிற்சியை பண்றதே இல்லை. அதனால அவங்களோட கேரக்டர்ல சேஞ்ச் வரல. அதனால அந்த பிரச்சனை துன்பத்துல இன்னும் சிக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த மெய்யுணர்வு மைய வகுப்புல அதை ரொம்ப ஆழமா புரிய வச்சாங்க. நான் 20 வருஷம் இதுல இருந்ததால எனக்கு பெரும் மாற்றம் வந்துதான் எனக்கு தெரியல. பட் அங்க வந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெரும் மாற்றம். குறிப்பா அந்த குடும்பத்துல அன்பு அப்படிங்கிறது, இப்ப வேதாத்திரி மகரிஷிட்ட அறிவு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும். அதனாலதான் அவர் அறிவு திருக்கோவில்னு பேர் வச்சிருப்பார். பட் அறிவின் உயர்ந்த நிலையில அதுதான் அன்பாகவும் இருக்கிறது. ஏன்னா இறைவன் அறிவுமயமானவன், இறைவன் அன்புமயமானவன் நம்ம ரெண்டுமே பார்த்திருக்கிறோம். ரெண்டையுமே பிரிக்க முடியாது. சரிங்களா? இறைவன் அன்பும் கருணையுமானவன் மகரிஷி பேசியிருப்பாங்க. அப்ப அந்த அன்பு அப்படிங்கிறது என்ன? அன்புதான் சிவம்னு சொல்றோம். பட் அன்பை நம்ம உணர்ந்திருக்கிறோமா அப்படின்னு கேட்டா நான் உணரல, நீங்க எப்படின்னு தெரியல. பட் அந்த வகுப்பு 7 நாள் மெய்யுணர்வு மைய வகுப்பு முழுக்க முழுக்க அன்பினுடைய அடிப்படையில தான் அதை கட்டமைச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப எக்ஸலண்டா அந்த ப்ரோக்ராமை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. சான்ஸே இல்லை, அது சாதாரண மனிதரால் பண்ண முடியாது. அவங்க சிவசாமி ஐயா கூட ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு பிரபஞ்ச சக்தி, இறை சக்தி, குருவினுடைய ஆற்றல் எல்லாம் சேர்ந்துதான் அதை வந்து ரெடி பண்ணியிருக்கணும். நான் நீண்ட காலமாக கிட்டத்தட்ட மன்றத்துல சேர்ந்து ஒரு 18 ஆண்டுகள், முதல்ல ஒரு 2 ஆண்டுகள் பொதுவா இருந்தேன். அப்புறம் ஒரு 18 ஆண்டுகளா நிறைய ஆசிரியர்கள் சொன்னது என்னன்னா, தற்சோதனையை நல்லா பண்ணுங்க, தற்சோதனை நல்லா பண்ணுங்க. அன்னைக்கிலிருந்து எனக்குள்ள அது ஒரு வெறி, நான் தற்சோதனை நல்லா பண்ணணும், எல்லாரையும் பண்ண வைக்கணும். நிறைய முயற்சிகள், நிறைய பொறுப்புகள் இருந்து நிறைய முயற்சிகள் எடுத்துட்டே இருக்கேன்.
அது எல்லாவற்றிற்கும் ஒரு மிகப்பெரிய முற்றுப்புள்ளி வந்து இந்த Meyyunarvu Maiyam வகுப்புல வந்து வச்சாங்க. தற்சோதனை எப்படி பண்ணணும், சரிதானே? இது மகரிஷி சொல்லியிருக்காங்க, அது அவர் சொன்ன போல எனக்கு காதுல விழுகல. சரிங்களா? இங்க போய் அந்த அனுபவ பயிற்சியில உள்ள போயிட்டு வெளியே வர்றப்பதான் தற்சோதனை எப்படி பண்ணணும், அதை எப்படி தீய குணங்களை நம்முடைய நண்பர்களாக மாற்றிக்கொள்வதுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இது சாதாரண விஷயம் அல்ல. தீய குணங்களை எப்படி நம்ம நண்பர்களாக மாற்றி அதை வைத்து எப்படி நன்மை அடைவது, இது எப்படி சொல்றது? சரிங்களா? அவ்வளவு ஒரு எக்ஸலண்டான வகுப்பு. அதே போல ஒரு பெற்றோர் மாணவர், இதை நான் முதல்ல விஷயம் சொன்னேன். குடும்பத்துல யாரெல்லாம் சண்டையா இருக்கீங்களோ, நான் தான் சொன்னேன், டைவர்ஸ் வரைக்கும் போனவங்களை கூட நீங்க கூட்டி கொண்டு போய் அங்க உட்கார வச்சிருங்க. அவங்க வாழ்நாள் முழுக்க சந்தோஷமா இருக்கிறத நீங்க கண்ணுல பார்க்கலாம். அப்ப மத்தவங்களுக்கெல்லாம் சொல்லவே தேவையில்லை. ஏன்னா எவ்வளவோ இருக்கு நம்ம கிட்ட. சரிங்களா? ஒரு குடும்ப உறவு அமைகிறதுக்கு எவ்வளவோ கஷ்டப்படுறோம். பட் அந்த குடும்ப உறவு இன்னைக்கு என்ன நிலையில இருக்குன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் முகத்தை பார்த்துக்காம, பேசிக்காம, சண்டை போட்டுட்டு, வருத்தப்படுத்தி, துன்ப அலைய உற்பத்தி பண்ணி, அதனால குழந்தைகள் பாதிக்கப்பட்டு, இல்லையா, வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க பாதிக்கப்பட்டு, இது எந்த குடும்பத்துல இல்ல சொல்லுங்க பார்ப்போம். சரிதானா? அதை மாற்றுறதுக்கு ஒரே வழி இந்த பயிற்சி தான். இந்த பயிற்சியில ஒரு கணவன் மனைவி மாறலைன்னா, என் அறிவு கட்டி இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன், உலகத்துல அவன் எந்த பயிற்சியிலையும் மாற மாட்டான். இதுல மாறலைன்னா முடிஞ்சது, அவ்வளவுதான். அந்த அளவுக்கு இந்த பயிற்சி இருக்கு. ரெண்டாவது, பெற்றோர் மாணவர்களுக்கான ஒரு உறவு, அது ரொம்ப முக்கியம் இன்னைக்கு இருக்கிற சொசைட்டில. ஏன்னா அங்க சின்ன வயசு பசங்கெல்லாம் வந்திருந்தாங்க, 14 வயசு, 13 வயசு, 15 வயசு. அங்க ஒரு பையன்கிட்ட கேட்டாங்க, ஒரு 25 வயசு பையன்கிட்ட உனக்கு பொண்ணு பார்த்தலாமா அப்படின்னு கேட்டாங்க. அவன் சரி அப்படின்னு மாதிரி தலையாட்டினான். இன்னொரு வயசு, ஒரு 15 வயசு, 18 வயசு இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த தம்பிக்கு. அவர்கிட்ட கலைச்செல்வன்னு பேரு. அவர்கிட்ட தம்பி உனக்கு பொண்ணு பார்த்தலாமா அப்படின்னு கேட்டா அவன் சொல்றான், சார் எனக்கு ஒரு கோல், எனக்கு ஒரு லட்சியத்தை நான் உருவாக்கி அதை அடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் சார் கல்யாணம், லவ் எல்லாமே அப்படின்னா. எனக்கு ஆச்சரியமா போச்சு. ஏன்னா இன்னைக்கு சொசைட்டில அந்த லவ் அப்படிங்கிறதுல, லவ் ரொம்ப புனிதமானது, உண்மையானது, அன்பானது, அழகானது. ஆனா இன்னைக்கு இருக்கிற சொசைட்டில அப்படி இருக்கா? அப்படி ஒரு கேள்வி கேளுங்களேன். இன்னைக்கு மாணவர்கள், இளைஞர்கள் என்ன ஆயிட்டு இருக்காங்க? சரிங்களா? இந்த காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல சிக்கி வாழ்க்கையை தொலைச்சவங்க எத்தனை ஆயிரக்கணக்கான பேரு. இன்னைக்கு எத்தனை பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க. இந்த வகுப்புக்கு மட்டும் அந்த பையன் பொண்ணு வந்துட்டு போயிட்டா அவன் லைஃப் அச்சீவ் பண்ணிட்டு தான் அவன் லவ்க்குள்ளேயே போவான். இது நான் ஷூரா சொல்றேன். அவன் எவ்வளவு நீண்ட காலம் லவ் பண்ணிட்டு இருந்தாலும் அவனுக்கு அந்த தன்மை வந்துடும். அவ்வளவு கிளாரிட்டியா அனுபவபூர்வமா பெற்றோருடைய முக்கியத்துவத்தை அவங்களுக்கு புரிய வைக்கிறது இருக்குதே, ஒவ்வொரு பையனும் பொண்ணும் கண்ணீர் வடிப்பாங்க. அந்த அளவுக்கு அது ஆழமான ஒரு நிகழ்வு அவங்க ஏற்படுத்துறாங்க. சரிங்களா? ஒரு பெற்றோருடைய முக்கியத்துவத்தை அதுக்கு மேல சொல்ல முடியுமான்னு தெரியல. அதே போல அப்ப மாணவர்களுக்கு மட்டும்தானா, அவங்க மட்டும்தான் மாறுவாங்க? இல்ல, பெற்றோருக்கு அதை விட அதிகமான விஷயம். ஏன்னா இன்னைக்கு மாணவர்கள் கெட்டு போறதுக்கு காரணமே பெற்றோர்கள் தான். இது எதுவுமே தவறுன்னு சொல்ல முடியாது. நமக்கு எதை எதையோ சொல்லி கொடுக்கிற சமுதாயம் என்னுடைய குழந்தைகளை எப்படி பராமரிக்கணும்னு என்கிட்ட சொல்லி கொடுக்கல. அங்க சொல்லி கொடுக்குறாங்க. நான் ஒரு ஆசிரியரா இருந்து உங்களுக்கு சொல்றேன், நான் வந்து ஏதோ புதுசா போய் அட்டன் பண்ணிட்டு வரல. 18 ஆண்டுகளா இந்த ஆன்மீகத்துல மகரிஷியோட பயிற்சி கூட பல ஆசிரியருடைய பயிற்சிகளை சொல்லி கொடுத்துட்டு இருக்கிற ஒரு ஆசிரியரா இருந்து சொல்றேன். இது அவ்வளவு வேல்யூவானது. அப்போ ஒவ்வொரு பெற்றோரும் இந்த வகுப்பு அட்டன் பண்ணணும், ஒவ்வொரு கணவன் மனைவியும் அட்டன் பண்ணணும். குறிப்பா மாமனார் மாமியார், அவங்க எவ்வளவு பேர் நிம்மதி இல்லாம இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு புரிதல் வேணும்னா இந்த பயிற்சி அட்டன் பண்ணணும். ஒவ்வொரு மாணவர்களும் இந்த பயிற்சி அட்டன் பண்ணணும். இதுல ரொம்ப முக்கியம் உன்னோட வாழ்க்கையோட இலக்கு என்ன, உன்னோட குறிக்கோள் என்ன. அங்க வந்திருந்த 100 பேர் 105 பேர் கலந்துக்கிட்டோம். குறிக்கோள் வச்சிருந்தவங்க 2 பேர் தான். சொல்லுங்க, எப்படி வாழ்க்கையில ஜெயிக்க முடியும்? சரி, அப்ப குறிக்கோள்னா என்ன, அது எப்படி அமைக்கணும்? எக்ஸலண்டான சார்ட்டு இது. வந்து எப்படி சொல்றது, அதைய இதுக்கு மேல யாரும் சொல்ல முடியாதுங்கிற மாதிரி ஒரு பிளான். சரிங்களா? அவ்வளவு அக்யூரேட்டா அது எப்படி நீ அடையிறது, நீ நினைத்ததை அடையும் ரகசியம்னு எத்தனையோ சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அதற்கெல்லாம் பிளான் பண்ணி அங்க கொடுக்குறாங்க. நம்ம என்ன நினைச்சாலும் அச்சீவ் பண்ண முடியும். சரிங்களா? அது எப்படி பர்ஃபெக்டா அதை அடையிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற விபரத்தை மிக தெளிவாக நமக்கு அதை சொல்லி கொடுக்குறாங்க. சரிங்களா? அப்ப இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. நான் பேசணும்னா நிறைய அதை பத்தி பேசிட்டே இருக்கலாம். வகுப்பு ரொம்ப ரொம்ப ஜாலியா போகும். அதை விட ரொம்ப முக்கியம் அது இல்லையா? 7 நாள் போய் உட்காரணும்னா அது சாதாரண விஷயம் அல்ல. அவர் சிவசாமி ஐயா வந்து ஒரு மல்டி டேலண்டட் பர்சன். அதான் இயற்கை இறை குரு ஏதோ அவங்களுக்கு ஒரு பெரிய ஆசைகள் கொடுத்துருக்காங்க. ஏன்னா காலையில் 9 மணிக்கு தொடங்கி ஒரு நாள் இரவு 9 மணி வரைக்கும் நிறுத்தாம பேசுறாரு. சரிங்களா? ஏன்னா அந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால நான் சொல்றேன், ஒரு 3 நாள் நின்று பேசணும்னாலே ஒரு மாதிரி இருக்கும் நமக்கு.
சரிங்களா? ஆனா 7 நாள் அந்த ப்ரோக்ராம் அவர் பண்றாரு அப்படின்னா மிகப்பெரிய சக்தி அங்க வேலை செய்யுது. சாதாரணமான விஷயமா இல்லை. அதே போல ஒரு கர்மா பற்றிய ஒரு விளக்கம் பாருங்க. கர்மா அக்கவுண்ட் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. சரி, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் பேங்க் அக்கவுண்ட் இருக்கோ இல்லையோ, கர்மா அக்கவுண்ட் இருக்கு. அந்த கர்மா அக்கவுண்ட் யார் ஒருத்தர் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வர்றாரோ அவர் இந்த பிறவியில எல்லா துன்பத்திலிருந்து விடுபட்டு இறை உணர்வை பெற்றுருவார், பேரின்பத்தை அடைந்துருவார், அந்த ஆனந்த நிலையை அடைஞ்சிருவார். அது அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ்டா நமக்கு முன்னாடி கண்ணு முன்னாடி காமிச்சாங்க. எனக்குள்ள இருக்கிற பல விஷயங்களுக்கு எனக்கு வந்து மாற்றம் கிடைச்சிருக்கு. எனக்குள்ள இந்த பல கேள்விகளுக்கு அங்க விடை கிடைச்சிருக்கு. இன்னும் நான் எந்த இடத்துல தப்பு பண்றேங்கிறது பல இடங்கள்ல சுட்டி காட்டினாங்க. என்னோட தவறு என்ன, சரிதானுங்களா? நான் பலரை குறை பேசிட்டு இருந்திருக்கேன், குறை பேசக்கூடாதுன்னு பேசிட்டு இருந்திருக்கிறேன். ஆனால் அங்க போனதுக்கு அப்புறம்தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ், மறுபடியும் நான் சொல்றேன், அது பேச்சு இல்லை, அது உங்களுடைய அனுபவம். ஒரு முறை நீங்க டெல்லி போயிட்டு வர்றதுக்கு உங்களுக்கு எவ்வளவு தடவை வேணா பேசலாம். ஆனா ஒரு முறை நீங்க அனுபவம் போயிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வேற. அது மாதிரி இது உண்மையாலுமே ஒரு மனித வாழ்க்கைக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் தான் இந்த மெய்யுணர்வு மையத்தினுடைய 7 நாள் அனுபவ பயிற்சி முகாம். என்னை கேட்டா எப்படி வேதாத்திரி மகரிஷியோடைய பயிற்சி எடுக்கலைன்னா அவன் மனித வாழ்க்கையே வாழவே முடியாது. பாரதியார் சொன்ன கதை தான், தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழ பருவம் எய்தி கொடுங்கூற்று கிரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோன்னு சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு சமுதாயத்தினோட நிலை இருக்கு. இப்ப மகரிஷியோட பயிற்சியில மிக தெளிவான ஒரு அறிவு, ஆனா அதனோட மொத்த பிராக்டிக்கலும் வந்து அந்த மெய்யுணர்வு மைய வகுப்புல நான் அனுபவிச்சேன். அதற்கு நான் இதை வந்து ஒண்ணு குறை ஒண்ணு எச்சுன்னு நான் சொல்ல வரல. ஒவ்வொன்றும் மிகச்சிறந்த விஷயம். மகரிஷி கொடுத்ததுக்கு ஈடு இணையே சொல்ல முடியாது. மகரிஷி ஒரு மிகப்பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்னு நான் சொல்லுவேன். பட் மகரிஷி ரொம்ப ஹையஸ்டா சொன்னது தற்சோதனை, தற்சோதனை, தற்சோதனைன்னு தான் கடைசி வரைக்கும் சொல்லிட்டே இருந்தாங்க. அதை செஞ்சாதான் மனித வாழ்க்கை முழுமை அடையும்னு சொல்லிட்டாங்க. அந்த தற்சோதனைய இதுக்கு மேல செயல்படுத்துறதுக்கு சொல்ல முடியாதுங்கிற அளவுக்கு மெய்யுணர்வு மையத்துல சொல்றாங்க. அதுதான் எனக்கு அது மேல அவ்வளவு ஒரு ஈர்ப்பு. அதே மாதிரி எங்க போனாலும் கட்டணம் வச்சிருக்கிற இடத்துல எனக்கு பெரிய உடன்பாடு வராது இயற்கையாவே. அப்ப இங்க ஒரு கட்டணம் இருந்தது, 5900 ரூபாய் கட்டணம் 7 நாள் முகாமுக்கு. நான் கூட முதல்ல அப்படிதான் நினைச்சேன், 5900 ரூபாய் கொடுத்து கத்துக்கணுமா அது அப்படின்னு. பட் உள்ள ஏதோ ஒரு நல்ல விஷயம் நீ போகணுங்கிற ஒரு தாட் மட்டும் இருந்துட்டே இருந்துச்சு. அதனால பணம் கட்டி போயிட்டேன்.
பட் நான் சில இடங்களுக்கு பயிற்சிக்கு போயிருக்கேன். அப்பவும் நான் சொல்லியிருக்கிறேன், இந்த 5000 ரூபாய் 4000 ரூபாய் கொடுத்து சில பயிற்சியெல்லாம் போயிருக்கேன், 6000 ரூபாய் கொடுத்தெல்லாம். அப்பவே சொல்லிடுவேன், இது அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லை, சரிங்களா, இது அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லைன்னு ஓப்பனா நான் பேசியிருக்கேன். பட் இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் எனக்கு அப்படி அது தோணலை. இது எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு பயிற்சி, நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இந்த கட்டணம் என்பது மிக மிக அற்பமானது. ஏன்னா அவங்க 7 நாள் ஒரு மிகப்பெரிய மண்டபத்தை பிடிச்சி, ஏசி ஹாலை பிடிச்சி, அங்க அந்த ஈவினிங்ல அந்த கடைசி 2 நாள் 3 நேரமும் உணவெல்லாம் கொடுத்து அவங்க பண்றதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஒரு குறைவான கட்டணம். அதனால பணம் இங்க ஒரு பெரிய விஷயமே இல்லை. என்னோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த நிகழ்வு ஏற்படுத்தியிருக்கு. அது போல உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்கணும். மகரிஷிட்ட வந்து நான் ஒரு 80-90% மாறி இருப்பேன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் அந்த 10% மாற்றம் வந்து எனக்கு ஃபில் ஆகலை. அப்போ இப்போ வரைக்கும் எனக்கு கோபம் வந்துட்டே தான் இருந்தது. அந்த பயிற்சிக்கு போற வரைக்கும் கடுமையான கோபம் எனக்கு வந்துட்டே தான் இருந்தது. அது மகரிஷி கொடுத்த பயிற்சியை நான் சரியா பண்ணலைன்னு தான் சொல்லணும். ஆனா அங்க போனதுக்கு அப்புறம்தான் அந்த கோபம்ங்கிற உணர்வு என்கிட்ட ஒரு 99% போயிடுச்சு. இன்னும் 100% போகல, இன்னும் 1% இருக்குது. அதற்கான முயற்சியில் இருக்கிற நிச்சயமா அதுவும் போயிடும். அதே போல அந்த இயற்கை வாழ்வியல் கேம்ப் போனப்ப நான் சொல்லியிருக்கேன், இந்த மகரிஷியோட பயிற்சியில 90% உடல் நலத்துல வந்துருச்சு. ஆனா அந்த 10% இடிச்சுட்டே இருந்துச்சு. அந்த இயற்கை வாழ்வியல் கேம்ப் போயிட்டு வந்தேன், அதுல இருந்து 100% அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இப்போ அப்படித்தான் இருக்கேன். அதே போல மனநிலை பொறுத்த வரைக்கும், குடும்ப அமைதி பொறுத்த வரைக்கும் 90% நல்லா தான் இருந்தேன். பட் அந்த 10% மிஸ் ஆனதுதான், அது எப்படி சொல்றது, 90% பானை நல்லா இருக்குங்க, 10% ஓட்டையா இருக்குங்கன்னா அந்த மாதிரி தான், சரிங்களா? அப்போ அந்த 10% ஃபில் ஆனாதானே முழுமை. அப்போ உடல் நலத்துக்கு இந்த பக்கம் இயற்கை வாழ்வியல் என்னை முழுமைப்படுத்தினது. அந்த இயற்கை வாழ்வியல்ல ஒரு 60 நாள் இருந்ததனுடைய பலனோ என்னவோ, அந்த உடல் தூய்மை மன தூய்மை ஆனதனுடைய பலன் இன்னைக்கு எனக்கு இந்த பக்கம் மன அமைதிக்கு குடும்ப அமைதிக்கான 100% கொடுத்த ஒரு பயிற்சி எனக்கு கிடைச்சிருக்கு. அதனால நான் உங்க எல்லாருக்கும் கேட்டுக்கிற ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இந்த மெய்யுணர்வு பயிற்சி மையம் சிவசாமி ஐயா நடத்தக்கூடிய 7 நாள் மெய்யுணர்வு அனுபவ பயிற்சி முகாமில் தயவு செய்து 12 வயதுக்கு மேற்பட்ட எல்லாருமே அந்த பயிற்சியை எடுத்துக்கலாம். அது சென்னை, காஞ்சிபுரம் போன்ற இடங்கள்ல நடக்குது. சரி, கூடிய விரைவில் இன்னும் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் நடத்துவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால நம்ம குரூப்ல இதை பற்றின மெசேஜை ஷேர் பண்ணுறோம். அவங்க எப்போ வகுப்பு நடந்தாலும் அந்த மெசேஜை ஷேர் பண்ணுறோம். நீங்கள் தயவு செய்து எல்லோருமே ஒரு முறை அந்த அனுபவ பயிற்சிக்கு போயிட்டு வாங்க, சரிங்களா? இப்போ நான் சொல்றது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது நீங்க புரிஞ்சுக்கலாம்.
இது நான் பல பேருடைய அனுபவத்துல கேட்டிருக்கேன். எங்களோட அன்பர்களே நிறைய பேர் இப்ப வந்து சொல்றாங்க, ஐயா நான் ஐயாவோட பயிற்சியெல்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன். மலேசியாவிலிருந்து நிறைய பேர் நம்ம இறை சாதனை மார்க்கத்தில் இருக்காங்க. அவங்க எல்லாம் சொல்றாங்க, அந்த பயிற்சி அவ்வளவு சூப்பரா இருக்கும், எனக்குள்ள பல திறமைகள் வெளிப்பட்டது அதுலதான், என்னோட தவறுகளை எல்லாம் நான் கண்டுபிடிச்சு மாற்றிக்கிட்டது அங்கதான் அப்படின்னு சொல்லி அவ்வளோ விஷயம் சொல்றாங்க. அதனால உங்களோட லைஃப்லையும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த வகுப்பு நிச்சயமா ஏற்படுத்தும்னு நான் நம்புறேன். அதனால நீங்க எல்லோருமே அந்த நிகழ்வுல கலந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அதற்கான போஸ்டர்ஸ் நம்ம குரூப்ல ரெகுலரா வரும். நீங்க நிச்சயமா அதை பார்த்து அந்த நிகழ்வுல கலந்துக்கோங்க. சரிங்களா? மிக்க நன்றி. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.